South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எல்லாருக்கும் பல பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கவர்மெண்ட் வைஸாக வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நிதி திட்டம் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அது யார் யாருக்கு அந்த வந்து நிதி திட்டம் கொடுக்குறாங்க, யார் யார் வந்து அதுக்குரிய பொருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அதனுடைய கடைசி தேதி எப்போ அப்படின்றத பற்றியும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கெங்கே எந்தெந்த அலுவலகத்தில் நம்ம கொடுக்கணும் அப்படின்றத பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோலாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வழங்கக்கூடிய ஆறாயிரம் திட்டம் வந்து யார் யாருக்குடைய வழங்க முடியும், அதாவது என்னென்னுடைய ரெக்குயர்மெண்ட் தேவை, யார் யாருக்கு எப்படி அப்ளை பண்ணணும், ஐந்து ஏக்கர் நிலத்துக்கு கம்மியாக வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் மத்திய அரசு வழங்கும் ரூபாய் இரண்டாயிரம் உங்கள் வங்கி கணக்கில் வந்து விட்டதா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரம் ரூபாய் விவசாய திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தவணை இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அக்கௌண்ட்டில் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து யார் யாருக்கு கிரியேட் ஆயிருக்கு, யார் யாருக்கு ஆகலை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா, சப்போஸ் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ரெண்டாயிரம் வந்துருச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வரல அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. அமௌண்ட் இந்த அமௌண்ட் வந்து கிரியேட் ஆகுமா வருமா வராதா அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். கட்டாயமாக அவங்களும் வந்து ஃப்ரீயாக வந்து அவங்கள நம்புவாங்க இல்லைங்களா. அதுக்கு தான் ஐந்து ஏக்கருக்கு குறைவான நிலம் வைத்திருக்கும் குறு சிறு விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி விவசாய நிதி நல நிதி திட்டம் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் அறுபது ஆறாயிரம் நிதியுதவி வழங்கும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசத்தில் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடங்கி வைத்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்கீம் அலௌன்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு வருடத்திற்கு இயர்லி வந்து ஆறாயிரம் ரூபா கொடுக்குறதாகவும், அதில் முதல் தவணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிப்ரவரி எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முதல் தவணை வந்து நிறைய பேருக்கு வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது இல்லை அப்படின்னா வந்து மார்ச் ஒன்று இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரிமைனிங் இருக்க அடுத்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் ரெண்டாயிரம் பே பண்ணாமல் வந்துருச்சிங்களா, அவங்க எல்லாத்துக்கும் அந்த அமௌண்ட் போடுறதா அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதனால் வந்து என்ன யாராவது வந்து நீங்கள் அமௌண்ட் பெற்றிருக்கீங்க அப்படின்னா பேங்க்கில் வந்து அமௌண்ட் ரெண்டாயிரம் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை பற்றி வந்து ஒரு நியூஸ் வந்து நமக்கு வந்து தெளிவாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கிரியேட் ஆகிடுக்குன்றீங்க, இன்னும் வந்து பாதி பேத்துக்கு மேலே வரல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் எல்லாரும் வந்து இன்னும் பாதி பேர் வரல அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு போடுறோம். இல்லை நம்மள்ட்ட இருக்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பெற்றுக்கொண்ட ஒரு ரெண்டாயிரம் வாங்கினவங்க எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் வராதவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதேபோல் தமிழகத்தில் பிரதம மந்திரி விவசாய நலத்திட்டம் சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக முதல்வர் கே பழனிசாமி அவர்கள் மத்திய ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். மாநில அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து வட்டாரங்களிலும் திட்டம் தொடங்கப்பட்டது. இது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாவட்டம் வட்டம் கிராமம் எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து நமக்கும் வந்து அலௌன்ஸ் பண்ணி எல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. இது வந்து நீங்கள் அமௌண்ட் வந்துருச்சா வரலையா அப்படின்றத மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அப்போது தமிழகத்தை சேர்ந்த சிறு குறு விவசாயிகள் வங்கி கணக்கில் தலா இரண்டாயிரம் வீதம் செலுத்தப்படுகிறது.
இந்த திட்டத்தில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் மூன்று கோடியே விவசாயிகள் விண்ணப்பித்துள்ளனர். இந்த திட்டத்தில் தொடக்கப்பட்ட தேதி சுமார் ஒரு கோடியே ஆயிரம் ஒரு கோடி ஆயிரம் விவசாயிகளுக்கு அவர்களது வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடங்கப்பட்ட உடனே வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இரண்டாயிரம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் அதிகபட்சம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே வந்து எல்லாத்துக்கும் அமௌண்ட் ரெண்டாயிரம், அந்த ஆறாயிரத்தில் ஃபஸ்ட்டு தவணை இரண்டாயிரம் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இதனைத் தொடர்ந்து வரும் மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்குள் மேலும் ஒரு கோடி விவசாயிகளுக்கு அவர்களின் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி மார்ச் இன்னைக்கு ஒன்றாம் தேதி பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீத ரிமைனிங் வராதவங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நமக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வரலைனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா தான் இந்த வீடியோ நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். வருகிற மார்ச் மு மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் சுமார் பன்னிரெண்டு கோடியே விவசாயிகள் இதன் மூலம் பயனடைவார்கள். இதற்காக மத்திய அரசு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கியுள்ளது செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல பேர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது ரூபாய் ஆறாயிரம் ஒரு ஆண்டுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணையாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று தவணை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி எயித்துக்குள்ளே வந்து ஃபைனல் வந்து ஒரு ஷெடியூல் முடிச்சாங்க. அவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து கட்டாயம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை தவறப்பட்டால் மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ளே ஃபஸ்ட்டு தவணை எல்லாருக்கும் கொடுக்கப்படும். சரிங்களா? மார்ச் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. ஒருவேளை வந்து இந்த மார்ச் ஒன்றில் வரல அப்படின்னா மார்ச் முப்பத்தாறாம் தேதிக்குள்ளே வந்து மீதம் ரிமைனிங் இருக்க எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு தவணை ரெண்டாயிரம் வந்து கிரியேட் ஆகிடும். சரிங்களா? அதனால் யாரும் பயப்படதில்லை. மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே அமௌண்ட் வராதவங்க எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் வந்து கட்டாயம் கிரியேட் ஆயிரும். சுமார் பன்னிரெண்டு கோடி விவசாயிகள் மொத்தம் எழுபத்தாயிரம் வந்து அதுக்கு அமௌண்ட் ஒதுக்கிறாங்க. மொத்தம் மூன்று தவணையாக தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆறாயிரம் ரூபாய் விவசாய கடன் சொல்லியிருக்காங்க. விவசாயம் ஸ்கீம் இது ஃப்ரீ ஸ்கீம். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் இலவசமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதில் முதல் தவணை இரண்டாயிரம், இரண்டாவது தவணை பார்த்தீங்கன்னா அடுத்து இரண்டாயிரம் கொடுப்பாங்க. அடுத்து மூணாவது தவணை வந்து இரண்டாயிரம். இந்த முதல் தவணை பார்த்தீங்கன்னா கடைசி தேதி வந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆயிரும். அதனால் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்களும் கமெண்ட் செக்ஷன் பண்ணுவாங்க. வரல அப்படின்னாலும் வந்து அவங்க பக்கத்தில் ஏதாவது அலுவலகத்தில் கேட்கணும். அது இருந்தால் தான் நாங்கள் வந்து அடுத்து ஏதாவது அடுத்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி எங்கே போய் நம்ம அதை வந்து கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு எந்த ஆஃபீஸில் யார் யார் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வீடியோ கிரியேட் பண்ணி அடுத்து நாங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் இந்த இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் இதனுடைய ஆறாயிரம் ஸ்கீம் வந்து அப்ளை பண்ண ஐந்து ஏக்கர் கீழே இருக்க விவசாயிகள் அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால் யாருக்காக இருந்தாலும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும். எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அந்த மத்திய கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிக்க ஸ்கீம் பற்றி மீதம் இருக்க ரெண்டாவது தவணை மூணாவது தவணை எப்போ வந்து நமக்கு வந்து அமௌண்ட் கிரியேட் பண்ண போகிறாங்க, லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்ற பற்றி நியூஸ் அப்டேட் பண்ணுறவங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.